எது அது நமக்கு பிரயோசனப்படுமோ அதையெல்லாம் இவங்க ப்ரமோஷனே பண்ண மாட்டாங்க, நம்ம கண்ணுக்கிட்டே காட்ட மாட்டாங்கன்னு வைங்களேன், மறைச்சு ஓரமாக வியாபாரத்தை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதான் மக்கள் மருந்தகம்னு ஒன்று இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்டு எல்லா இடத்துலையும் இருக்குது, நாட்டில் எல்லா இடத்துலையும். என் ஊரில் முதற்கொண்டு இந்த மக்கள் மருந்தகம் அப்படின்றது ஒன்று இருக்குது, ரொம்ப வருஷமாக இருக்குது. அது எதோ இப்போ ஓப்பன் பண்ணதெல்லாம் கிடையாது, ரொம்ப வருஷமாக இருக்குது. இப்போ முதல்வர் மருந்தகம்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்கல்ல, அதே மாதிரியே இவர் ஐயா மோடியோட ஸ்கீமில் பண்ணது. ஆனால் இது வரைக்கும் நான் எட்டி கூட பார்த்ததில்லை. ஏன் எட்டி பார்த்ததில்லை அப்படின்னா, நமக்குள்ள ஒரு நினப்பு உள்ளுக்குள்ளே இருக்கும், என்னத்தை வச்சுருக்க போகிறாங்க, பேருக்கு எதையாச்சும் கொண்டாந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு பெருமைக்கு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, மற்றபடி அது நம்ம போய் நம்ம போய் கேட்குறது, நம்ம கேட்குற மருந்து எது கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லி இது வரைக்கும் அந்த வாசப்படியை மிதித்ததே கிடையாது. ஆனால் எவ்வளோ பெரிய தப்பு அது. அதாவது ஒரு விஷயத்தை பற்றி தெரியாமல் அந்த விஷயம் இப்படித்தான் இருக்கும்னு நம்ம நாமளே டிசைட் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்குதுன்றது. ஏன்னா மாத்திரை மருந்துக்காக அவன் நாயா பேய் கிட்டத்தட்ட சம்பாதிக்கிறதே அதுக்காகத்தான் இருக்குது. வீட்டில் முடியாதவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. உண்மையிலே எங்கள் வீட்டில் லாஸ்ட் ஒரு ரெண்டு வருஷமாக படாத பாடுபட்டுட்டோம் மாத்திரை மருந்து. அதுக்கு முன்னாடியும் மாத்திரை மருந்தெல்லாம் செலவழிச்சுக்கிட்டு தான் இருந்தோம். ஆனால் இப்போ ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான மாத்திரை மருந்தெல்லாம் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். அது வெளியில் சாதாரணமாக ஒரு மெடிக்கலில், ப்ரைவேட் மெடிக்கல்லையே ஒரு மெடிக்கல்லேருந்து இன்னொரு மெடிக்கலுக்கு கிடைக்காது. ஏன்னா அந்த டாக்டர் எழுதி கொடுக்குற மாத்திரைகள் அப்படித்தான் இருக்குது, அவங்கள்ட்ட மட்டும்தான் வாங்குற மாதிரி இருக்குது, எல்லா இடத்துலையும் அவைலபிள் இருக்காது. அதனால என்ன நினச்சிட்டேன்னா அந்த பக்கம் போகலை, அங்கேயே கிடைக்காது, இவங்களா கொடுக்க போகிறாங்கன்ட்டு. ஆனால் புஷ் பண்ணி உள்ளே தள்ளி விட்டாங்க, போ போயிட்டு இதில் முதல்ல கேளு. ஏன்னா நான் இருந்த இடத்துல வாசல்லையே மக்கள் மருந்தகம் வாசலில், நான் இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டு தான் வாங்கணும். நான் நினச்சேன் சரி ரைட், இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே ஒரு வாட்டி போய் கேட்டு தான் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நான் மருந்து விலை என்னன்னு கேட்கல, இந்த மருந்தெல்லாம் முதல்ல இருக்கான்னு கேட்டேன். எல்லா மருந்தும் போட்டு பார்த்துட்டு சார் எல்லாமே இருக்குன்ட்டாங்க. பக்குன்னு ஆயிடுச்சு. ஏன்னா அது நார்மலாக எல்லாத்துக்கும் ஒரு காமனான மருந்து கிடையாது. அது இந்த கிட்னி சம்பந்தமான மருந்துகள், முழுக்க முழுக்க வந்து நிறைய ரசாயனம் கலந்த மருந்துகள், உடம்புக்கு தேவையானது அத்தனையும் அதில் சோடியம் பயோகார்பனேட்டு, அப்புறம் இந்த இந்த எனர்ஜி பில்ஸு, இதெல்லாம் நிறையா அதில் இருந்துச்சு. இருக்குன்ட்டாங்க. சரிப்பா விலை எவ்வளவுன்னு கேட்டால், நான் ரெண்டு மாதம் வாங்குகிற மாத்திரை, அந்த மாத்திரை ரெண்டு மாதம் வாங்கணும். ஆக்சுவலாக அந்த ரெண்டு மாதம் வாங்குகிற மாத்திரையை நான் ஒரு மாதத்துக்கு இங்கே வெளியில் எவ்வளவு கொடுப்பேனோ அந்த காசுக்கு கேட்டாங்க. பாதிக்கு பாதி கம்மி. நம்ம இது வரைக்கும் ரொம்ப கேவலமாக சில விஷயங்கள் நினச்சிக்கிட்டு இருப்போம் இல்லைங்களா? அந்த கேவலமாக நினச்சிக்கிட்டு இருக்க விஷயங்களை நாம் கேவலமாக நினைக்கிறதுனால அது நமக்கு கிடைக்காம போயிடுது. நமக்கு பிரயோசனப்பட வேண்டிய விஷயம்.
இது உண்மையிலேயே வந்து யார் தப்புன்னு தெரில, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதது. இதை சேர்த்து இருக்கணும். இதை சேர்த்துருந்தா எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் தெரியுமா? அது சாதாரணமாக நம்ம எல்லோரும் வந்து அதை அதை கேவலமாக பார்த்துட்டோம். ஏன்னா கவர்மெண்ட் அப்படின்னாலே நமக்கு அது வந்து ஒரு கேவலமாக தான் தெரியும். ஏன்னா அவங்க இது வரைக்கும் நம்மளை அப்படி தான் பழக்கி வச்சுருக்காங்க. ஆனால் இனிமே உண்மையிலே அதாவது நீங்கள் இன்னும் சில பேருக்கு அந்த மாத்திரைகள்லாம் கிடைக்காம கூட போகல. பல பேர் கண்ணீர் விட்டு அழுகுறாங்க. நிஜமாக அவங்க அவங்களுக்கு பெற்றவங்களுக்கு மாத்திரை வாங்கி கொடுக்க முடியலன்னு சொல்லி, ஐயா சார் ஒ ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட பத்தாயிரரூவா குறைஞ்சபட்சம் மாத்திரைக்காக செலவு பண்ணுறவங்க இருக்காங்க சார். பத்தாயிரரூவா முடியாத ஃபேமிலி எல்லாம் வந்து பெரிய ரிச் ஃபேமிலி எல்லாம் கிடையாது, முடியாத ஃபேமிலி. தயவுசெய்து உங்கள் மாத்திரைகளை கொண்டு போயிட்டு கேளுங்க கேளுங்க. அவங்க இன்னும் சொல்ல போனால் டோர் டெலிவரி கூட பண்ணுறாங்க. அதை கொரியரில் போட்டு அனுப்பிச்சுட்றாங்க. நீ எனக்கு ஃபோன் போட்டு சொல்லு, ஜிபேயில் காசு போட்டு நான் உனக்கு கொரியர் பண்ணுறேன்றாங்க. அதனால் முதல்ல போயிட்டு உங்கள் மாத்திரைகளை கேளுங்க. இல்லாத மாத்திரைகளை வாங்கி வைக்கவும் அவங்க தயாராக இருப்பாங்க. போய் கேளுங்க. அதை ஏன்னா அந்த ஸ்டாக்கிங் தானே, ரெகுலராக வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாத்தையுமே வாங்கி வைப்பாங்க. எல்லா ரேட்டுமே கம்மி. ஒன்றும் இல்லை. இந்த டயப்பர் இருக்குல்ல, அடல்ட் டயப்பரு, அந்த அடல்ட் டயப்பரு வெளியில் வாங்க போனீங்கன்னா நார்மலாக எந்த மெடிக்கலில் நீங்கள் வாங்க போனீங்கன்னாலும் பத்து டயப்பர் ஐநூறுரூபா. ஆனால் இங்கே அஞ்சு டைப்பர் நூற்றி நாற்பது ரூபா. ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு பதினஞ்சு டைப்பர் கொடுக்குறாங்க சார். இது உங்களுக்கு தெரியாது, இதோட என்னடா இதுக்கு இதுக்கு கூட ஒரு அஞ்சு டைப்பர் தானேன்ட்டு. ஒரு நாளைக்கு பார்த்து வாங்குறது வேற, ஒரு வருஷத்துக்கு போடுற டைப்பருன்றது வேற. இன்னமும் நிறையா லோ ப்ரைஸஸ் ஆன்லைனில் கிடைக்கிது. பட் அவசரத்துக்கு நம்ம போய் வாங்குறோம் இல்லைங்களா? நான் அப்பயும் கேட்டேன், இன்னும் கொஞ்சம் பல்காக வாங்கினா இன்னும் கொஞ்சம் குறைப்பீங்களா? இல்லை சார், இதுதான் கவர்மெண்ட் ரேட்டு, இவ்வளோ தான் ஃபிக்ஸ் பண்ணுவோன்ட்டாங்க. அதனால் இத்தனை நாளாக நம்ம அதை வந்து தெரிஞ்சு ஏமாறுறது வேறு, தெரியாமல் நம்ம ஏமாறுறது வேறு. வெளியில் போயிட்டு பக்கத்துலேயே போயிட்டு வாங்கிக்கிட்டு இருக்கோம். அவன் வீட்டு பக்கத்துலேயே மக்கள் மருந்தகம்னு கண்டிப்பாக ஊருக்கு ஒன்றாவது இருக்கும், இல்லையா ஊருக்கு வெளியில் கூட இருக்குது சமயத்தில். அதாவது மேஜர் சிட்டிஸில் கண்டிப்பாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் உண்டு. போங்க, சிரமம் பார்க்காம போயிட்டு விசாரிங்க. விசாரிச்சுட்டு இதை வாங்கித்தர இருந்துச்சுன்னா வாங்கிட்டு வாங்க. வாங்குறப்பயே உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா இதை வாங்க முடியுமான்னு கேளுங்க. வேறு ஏதாவது வழி இருக்கா, வேறு ஏதாவது பிரான்ச்சஸில் இருக்குமா, பக்கத்தில் தேடி பிடிச்சவங்க சார். ஒரு மா வா வாங்குகிற பத்தாயிரரூவா மாத்திரைக்கு சில பேர் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குலாம் வாங்குறாங்க. நான் பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சபட்சம் வாங்குவேன். பத்தாயிரரூவா மாத்திரைக்கு ஐயாயிரரூவா கம்மியாகுதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இதுதான் சார் சேவிங்ஸு. இதுதான் ஒரிஜினல். அந்த எண்டு கன்சியூமருக்கு போகுது இல்லைங்களா, அதுதான் ஒரிஜினல். இந்த இப்போ இந்த இந்த டாக்ஸிக்ஸ் எல்லாம் போடுற அதெல்லாம் ஒரு இதுவும் கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, இதைத்தான் ப்ரமோட் பண்ண ரொம்ப முக்கியமான விஷயம். அவன் அவன் இதை வந்து அப்புறமா பார்த்துக்கலான்னு ஒதுக்கி வைக்க முடியாத ஒரு விஷயம். வீட்டில் கஷ்டம் எல்லாருக்கும் சொல்லுங்கள். யார் யாரெல்லாம் வீட்டில் மாத்திரை கீத்திரை வாங்குறாங்களோ எல்லாருக்கும் போச்சு. ஏன்னா யாருக்குமே இது தெரிகிறது கிடையாது. தயவு செய்து போய் சேருங்க. ரொம்ப முக்கியமான விஷயம்.